பிள்ளைகள் வார நேரம் ஆயிட்டுல லட்சுமி, இன்னும் காணும் பிள்ளைகள் வரல.
ஆமா, இனிமேல் தான் வருவாளுவ வருவாளுவ. இந்தாங்க பிடிங்க.
அட என்ன இவ்வளோ பெரிய வாளியில ஊற்றி வச்சிருக்க குழம்பு? எனக்கு இவ்வளோலாம் வேண்டாம், கொஞ்சமா ஊத்து. இவ்வளோ குழம்பையும் வச்சு நான் என்ன பண்றது?
அதெல்லாம் குழம்பு கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். வாளி தான் பெரிய வாளியா தருது. வேற சின்ன பாத்திரம் ஒன்றும் நம்ம வீட்டில் இல்லை, அதான் இதில் ஊற்றி தந்தேன். எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க. மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா நாளைக்கு சோத்துக்கு கறிக்கு ஊற்றி சாப்பிடுங்க, சூடு பண்ணி போட்டுட்டு.
ம் சரி சரி. நீ பொங்கலுக்கு வீடு கீடு சுத்தம் பண்ணணும்னு பிள்ளைகளை போட்டு வேலை வாங்கிட்டு அடக்காத. நான் வேணா சனி ஞாயிறுக்கு வாரேன், வந்து வீடு கீடெல்லாம் ஒட்டரை அடிச்சுட்டு கொஞ்சம் ஏதாவது வேலை கிடந்தா செஞ்சு தாரேன். பிள்ளைகளை போட்டு ரொம்ப வேலை வாங்காத, படிக்க வேண்டிய வேலை கிடந்துச்சுன்னா அதுவே படிக்கட்டும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீர் போய் ஒவ்வொரு வேலையை பாரோம் போகிறோம்.
சரி வாரேன் லட்சுமி.
ம் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்ன கொஞ்சம் கூட அசரமண்டுங்க. சரி இனிமே இங்கே இருங்க வாங்க போங்கன்னு ஏதாவது சொல்லுவோன்னு பார்த்தேன்னா நம்மளை விரட்டி விடுறதுலே இருக்காளே. ஒருவேளை பிள்ளைகள் வந்தால் ஏதோ கோவப்பட நினச்சிக்கிட்டு நம்மளும் அதுவாக வரதுக்குள்ளே விரட்டி விட பார்க்கலாம் என்னமோ தெரில. ஒரு நம்மள காப்பியாவது போட்டு தருவான்னு பார்த்தேன், அடிச்சு பத்தி விடியால. லட்சுமி
என்ன நீர் போற ஐடியாவில் இல்லையா?
ஆ கோவப்படாத, இந்த போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன். ஐயே ஒரு டம்ளர் காப்பி கேட்டால் இவ கடிச்சு வச்சு விடுவா போல இருக்க. நம்ம ஓடிடுவோம், நம்ம டீ கடையில் போய் காப்பி குடிச்சிட்டு போவோம்.
ஊருகட்ட மனுஷன், இந்த மனுஷனை என்னத்தை சொல்லனே தெரிய மாட்டேங்குது. கோபமாவும் வருது, ஆத்திரமாவும் இருக்கு. வேற ஒரு தடவை பார்க்கும்போது பாவமாவும் இருக்கு. என்னத்தை செய்ய இந்த மனுஷனை. சரி, நமக்கு நிறைய வேலை கிடக்கு, பாத்திரம் கித்திரம் எல்லாம் அந்த ஆளை சேர்ந்து போச்சு. இனிமேல் அதில் நின்று கழுவுனா குறுக்கெல்லாம் வலிக்கும். இவ்வளோ கழுவுங்கன்னாலும் நான் இப்போதானே காலேஜ் போயிட்டு வந்தேன் அப்படின்னு அவ்வளோ வள்ளு வள்ளுன்னு உழுவாளுவேன். ஆ சரி, நம்ம போய் கழுவுற வேலையை பார்ப்போம். ஆ சொல்லுங்கங்க. ஆ ஆமாம் ஆமாம், கேட்குது கேட்குது, நல்லா தான் கேட்குது, சொல்லுங்க. துணி காயப்பட்டதை எடுத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குதுங்கல்ல.
ஆ எங்க ஐயா இப்பதான் போன் பண்ணாரு பத்துக்க.
சரி, அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்?
அது இல்ல சரசு, அந்திக்கெல்லாம் வந்துருவாவலாம், இப்ப புறப்பட்டுட்டாவன்னாவ, அதனால அந்திக்கு வந்துருவாவ. நீ அதுக்கும் சேர்த்து ராத்திரிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிரு, அதுக்குதான் போன் அடிச்சேன்.
என்னது அந்திக்கு வாராவளா? என்கிட்ட யாரும் சொல்லலையே.
சரி சொல்ல மறந்துருப்பாவ, அதான் நான் இப்ப போன் பண்ணி சொல்லியம்ல, நீ சாப்பாடு ராத்திரிக்கு ரெடி பண்ணிரு, நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வாரேன்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க. என்ன திடுதிப்புடு வாராவன்றாரு, என்ன கதைன்னு தெரியலையே. நமக்கு ஒருத்தரும் போன் அடிச்சு சொல்லல, எப்பயும் நமக்கு தானே போன் வரும். நானே ரசமும் கொஞ்சோண்டு வெண்டைக்காய் பொரியலும் தான் வச்சிருந்தேன். சரி ராத்திரிக்கு இந்த மனசுக்கு இந்த மீன் கறியை வச்சு இந்த பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்துடலான்னு பார்த்தேன்னா அதுக்கும் பங்குக்கு ஆள் வந்துருச்சா. ஒருவேளை இந்த பொங்கல் செலிப்ரேஷன் இங்கே தான் கொண்டாடலாம்னு இங்கே வாராவளோ? அடா அப்படிதான் போல இருக்கு. அதான் அந்த பொம்பளை நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம வருது போல இருக்கு. அவளோரும் ஒரே போல சேலையை கட்டி இருந்தா இது வயிற்றுச்சல் பிடிச்சிலாம் நிற்கும். நல்ல நாள் அதுவுமா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இது வந்தா சண்டையெல்லாம் இழுத்து விடும். என்ன பண்ண போறேன்னு தெரியலையே கடவுளே. அம்மா அம்மா ஆ நான் தாங்க பின்னாடி நிக்கேன் பூமாரி, துணி எடுத்துக்கிட்டு நிக்கேன். நீ இங்க தான் நிக்கியா? உன்னைய காணோன்னு நான் வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருக்கேன். நான் வந்தே பத்து நிமிஷம் ஆயிட்டு. கூப்பிட்டுட்டே கிடக்கேன், எம்மா எம்மா எங்க போனா எங்க போனான்னு. கதவு வேற திறந்து கிடந்து, நீ வெளியே எங்கேயும் போனா கதவை கொண்டு வச்சுட்டு போவா. கதவு கொண்டு வைக்கல, அப்ப திறந்தானே நடக்காம வீட்டுக்குள்ள தானே இருப்பா போல, எங்க காணுமே காணுமேன்னு தேடிட்டு அலைஞ்சேன். ஆ நாங்க உங்க அப்பாட்ட போன்ல பேசிட்டு இருந்தேன், அதான் கேட்கல. அம்மா உங்க ஆச்சி தாத்தாவும் வாரவளாமே? ஐ தாத்தா வரவளா? ஆமா ஆமா, உங்க ஆச்சியும் தான் வருது. எப்பமா வரவ? நாளைக்கா? இல்ல இன்னைக்கு அந்திக்கு ராத்திரிக்கே வாராவலாம், இப்ப கிளம்பிட்டாவலாம். அநேகமா அங்க வந்தா இனிமே பொங்கல் கழிச்சு தான் போவோம்னு நினைக்கேன். ஐ தாத்தா வந்தா ஜாலியா இருக்கும். ஏய் ஜாலி ஜாலி, பொங்கல் போட்டியில நல்லா ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம். ஐயோ நான் வேற வந்து ஆச்சி கிழவி வந்தா என்ன பண்ணுமோ எது பண்ணுமோன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன். உனக்கு ஜாலியா இருக்கேன்னு. ஏம்மா அதை பத்திலாம் எதுக்கு நீ நினைக்க? அது எப்பயும் தான் லப லபன்னு கத்திட்டு கிடக்கும். அதெல்லாம் நீ பொருட்படுத்தாம நீ உன் வேலையை பாருமா. அது நிம்மதியா ஒரு வேலையும் செய்ய விடாத. இது குத்தம் அது குத்தம் எல்லாத்தையும் நின்னா குத்தம் நடந்த குத்தம் எல்லாத்தையும் குத்தம் சொல்லிக்கிட்டுல இருக்கும். அதான் பயமா இருக்கு. எனக்கே ஏகப்பட்ட துணி தைக்க வேலை கிடக்கு. இப்ப ராத்திரிக்கு வேற சாப்பாடு பார்க்கணும். நான் இருக்க கறியை வச்சு ஒப்பேத்திரலான்னு பார்த்தேன். நாளைக்கு பீடி தூள் வேற கொண்டு போனா அதுக்கு என்ன ஒரு இரநூறு துணி சுத்த வேண்டியிருக்கு. நான் அந்த வேலையை பார்ப்பேனா, அந்த துணி தைக்க வேலையை பார்ப்பேனா, நான் என்ன வேலையெல்லாம் பார்க்குது? ஏம்மா உனக்கு வேணும்னா நான் குழல் போட்டு தாரேன், நீ அப்புறம் ராத்திரி இருந்து வேணா மடக்கிக்க. ஆ நல்ல பிள்ளை, கொஞ்சம் போட்டு தெரியாம உனக்கு படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலை ஒண்ணும் இல்லையா? இல்லம்மா, இந்த வாரம் எதுவும் பெருசா தரல. என்ன அடுத்த வாரமும் ஃபுல்லா லீவு தானே, அதனால எதுவும் படிக்க பெருசா கொடுக்கலம்மா. நீ இலை வெட்டி வச்சிருக்கியா? நான் என்ன குழல் போட்டு குழல் போட்டு டப்பால முடி முடி வைக்க, நீ பறவை எடுத்து மடக்கிக்க. ஆ இலைலாம் வெட்டி வச்சிருக்கேன், போய் எடுத்து அப்போ நீ சுத்தி வைடே, நான் தான் வாரேன். ம் சரிம்மா, நான் போய் பீடி சுத்துற அப்ப எனக்கு ஒரு டம்ளர் காபி மட்டும் போட்டுதான். இந்தா போட்டு கொண்டாரே கொண்டாரே, போய் சுத்து மக்களே, நல்ல பிள்ளைல. ஆ இந்த போறேம்மா. நல்ல வேலை என் மூவா சுத்தி தாரேன்னுட்டா. இவ எப்படியோ உட்கார்ந்தா கடை கடன்னு ஒரு நூறு தூளுக்காக சுத்தி தந்துருவா. அன்னைக்கு நம்ம உட்கார்ந்து சுத்துறோம்னா மறுபடியும் சுத்திடலாம். லட்சுமியை கட்ட இருந்து வாங்கிட்டு வந்த குழம்பு நல்லா திக்கா நல்லா தான் இருந்து. கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பை போட்டு மசாலா தூளையும் போட்டு கலக்கி கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். குழம்பு எக்ஸ்ட்ரா வந்துடும். சோறு வேணா போட்டு வடிச்சு கிடலாம் அந்த பொம்பளைகளுக்கு. அவ்வளோதான், ராத்திரி சாப்பாடு முடிஞ்சது. எனக்கு துணி வைக்க வேலை வேற கிடக்கு. ஏன்னா நீ சோறு போட்டு சாப்பிடலையா? நீயும் போட்டு சாப்பிடு. இல்லம்மா எனக்கு இப்ப பசிக்கல, எனக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிடுறேன். ஏம்மா இது என்ன மீன்? நல்லா துண்டு துண்டா இருக்கு, இறச்சிக்கணுங்க. இது புதுசா இருக்கே, இது மாதிரிலாம் ஒரு நாள் நீ மீன் வாங்கி கறி வச்சது இல்லையே. இது சுறா குட்டி, சுறா மீனும் பாவ, அந்த மீன்ல செஞ்சது. ஃபுல்லா சதையா தான் இருக்கும். சாப்பிடு சாப்பிடு, நல்லது, இடுப்பெலும்புக்கெல்லாம் நல்லது. அதான் வந்ததும் போட்டு சாப்பிடுங்கன்னு. எல்லாம் பெரியவள நீயும் சாப்பிட வேண்டியதானே, ரொம்ப நல்லதுலாம் உனக்கு தான். வயிறு வலிக்கு வயிறு வலிக்குன்னு கிடக்கால, எல்லாம் தின்னா நல்லா இடுப்புக்கெல்லாம் பலனு. சாப்பிடுங்க போட்ட பிள்ளைகளு, உங்களுக்காண்டி தான் உங்க அப்பா இன்னைக்கு கொண்டு வந்து தந்துட்டு போனாரு. அர்ரா இது எப்ப நடந்துச்சு? இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் போனாரு உங்க அப்பன். இவ்வளவு நேரம் தான் நடந்தாரு. சோறு கறி எல்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு பொறுமையா தான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனாரு. இப்பதான் அவருக்கு ஒரு டம்ளர் காப்பி கூட போட்டு கொடுக்கல. கொஞ்சம் குழம்பு மட்டும் கேட்டாரு. அங்க ரூம்ல யாரோ அவர் கூட தங்குறவர் இருக்காரா, அவருக்கு கொடுக்கணும்னாரு. அதனால ஒரு வாளியில ஊத்தி கொடுத்து விட்டேன். மீதி குழம்பு இருந்தா நாளைக்கு சூடு பண்ணி வச்சுக்கிடுங்கன்னு. வர்றா குத்த இப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாரு போல அடிக்கடி வீட்டுக்கு. இருந்துட்டாராமா? நீ அவரை சேர்க்காதன்னா கேட்க மாட்டா. அந்த ஆளு நாலு நாள் நல்லா இருப்பாரு, வேற அஞ்சானத்து மறுபடியும் குடிச்சிட்டு வந்து நிப்பாரு. நீ இப்படி ஏமாந்து நில்லு. சும்மா இருல, சின்ன பிள்ளை கணங்கா பேசு. பெரிய ஆளுகளுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. நீ உன் பாட்டுக்கு சாப்பிடு. அதுல இந்த சொரா புட்டுன்னு கொஞ்சம் செஞ்சது இருந்துச்சு அதுக்கு அந்த பொரிக்கான் சட்டியில, அதை எடுத்துக்கிட வேண்டியது தானே. நான் அது ஏதோ முட்டை வறுவல் டிஃப்ரெண்டா செஞ்சு வச்சிருக்கேன்னு நினைச்சு சும்மாவே அள்ளி தின்னுட்டேன். அதுலயும் மீன் வாசம் கொஞ்சம் வந்துச்சு. சரி ஒரே கரண்டியை போட்டு எதுவும் செஞ்சிருப்பியா இருக்கும், அதான் மீன் வாசம் வருதுன்னு பார்த்தேன். அப்ப அதுவும் இந்த மீன் தானோ? ஆமாளா அதுதான். ம் நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு பெரிய மீன் வாங்கிட்டு வந்தாரு. ஒரு மீனை வெட்டி நான் கறி வச்சேன், கொஞ்சம் பொரிச்சேன், எல்லாம் பண்ணினேன். மீதி கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தேன். அப்புறம் இன்னொரு மீனை வெட்டி எல்லாம் இந்த இது செஞ்சாவ, சொரா புட்டுன்னு எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் எல்லாம் ஒன்றா. யாரெல்லாம்மா? இந்த பெரிய பொண்ணு உமா, இழிச்ச வச்சு சரசு, அப்புறம் உங்க அப்பே நானே எல்லாம் கிடந்தோம், செஞ்சு சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் தான் இல்லை, காலேஜுக்கு போயிட்டியே. சரி நாங்கள் இருக்கும்போது அப்பா கொண்டாடாம போயிட்டாவல மீனை. நாங்களும் ஜாலியாக ஒன்றா செஞ்சு சாப்பிட்ருக்கலாமே. அது ஏதோ மீன் ஏலத்தில் வாங்கினாவலாம், அதனால உங்க மாமன் கொடுத்து விட்டாராம். மாமானா சரண் அப்பாவாம்மா? ஆமா ஆமா அவர்தான் அவர் தான் கொடுப்பாரு, வேற யாரு கொடுப்பா அந்த வீட்டுல? ஏம்மா என்னம்மா நீ இப்படி மாறிட்ட, அப்படியே சாந்த சொரூபினி ஆயிட்டியோ? முன்னாடிலாம் கோவப்படுவ எல்லாத்துக்கும். என்னத்த கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு? என்னமோ போ, நல்லா இருந்தா சரிதான். சரி சரி நீ முத அலைஞ்சிக்கிட்டே இருக்காம சீக்கிரம் தின்னுட்டு தட்டை கையெல்லாம் கழுவு போ. நான் இப்பதான் அவ்வளோ பத்திரமா கழுவி போட்டுட்டு வந்திருக்கேன். மறுபடியும் தட்டை கொண்டு அந்த ஆளை கழுவாம சிங்கில் போட்டுறாத, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டாமா. எல்லாம் சந்தியா காப்பி ஆத்தி போட்டிருக்க வேணா, சூடாதான் கிடக்கும், எடுத்து குடி ஓடு. ஆ சரிம்மா. தேன் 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 உன்னை தேடி அலைந்தேன். இந்தா பூமாரி காப்பி குடிச்சிட்டு வேலையை பாருமா. ஆ சரிம்மா. இலை ஒரு சில இது வெடிப்பு இருக்கும் பத்துக்க, அந்த இலையெல்லாம் உன்னால சுத்த முடியலன்னு வையி, அப்படியே வச்சிரு ஓரமா, அம்மா பார்த்து சுத்திக்கிடி. என்ன நீ நல்லா இருக்க இலையை மட்டும் எடுத்து சுத்து. அம்மனா இடையில ஒரு இலை போட்டு அழகா சுத்திடுவேன் பத்துக்க, அதனால நீ அதே தான் பண்ணாண்டா, அதை மட்டும் அப்படியே வச்சிருஎன்ன, இலை வேற கம்மியாக தான் இருக்கு. ஆ சரிம்மா. சரி அம்மா வெளியே தெருவில் தூத்து தொளிச்சு ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டு துணி தைக்க உட்காரியே, நீ காப்பியை குடிச்சிட்டு சீக்கிரமா குழல் போட்ட என்னம்மா? ஆ சரிம்மா.
தெருல வாரிய சண்முகா. அடா என்ன பாட்டு! கோயில்ல பாட்டு ஓடுறத கேட்கும் போதே என்ன அருமையா இருக்கு, காதுக்கு குளுமையாவும் இருக்கு.
பொட்டச்சி வர்ற அழக வருங்க, ஆடிக்கிட்டு வாரா பேர் ஆடிக்கிட்டு லட்சணமா. பொட்டச்சி காலையில விடிய காலம் தான் சீக்கிரம் இந்த மார்கழி மாசம் எந்திரிச்சு கோலம் போட மாட்டேங்க, சாயங்காலமாவது கொஞ்சம் தூத்து தொளிச்சு வாசல்ல ஒரு கோலத்தை போடுவான்னு பார்த்தா வந்திருக்கா பேரு. நான் பெருக்கி முடிச்சு கோலங்களெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இந்த இரு வாரேன். எம்மா ஆட்டம் போதுமா?
ஆ எத்த எப்போ வந்தியே?
நீ கேட்ட திறந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு வரும்போதே வந்துட்டேன். இன்னைக்கு என்ன ரொம்ப நேரமாவே வீட்டுக்கு வந்துட்ட? எப்பயும் பொழுது சாய அந்திக்கு தானே வருவே, இப்போ என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
அது ஒன்றும் இல்லத்தே, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் வீட்டில் ஏதாவது பண்டை கிடக்கா சாப்பிடலாமான்னு வந்தேன்.
மதியம் சோத்துக்கு கூட நீ இன்னைக்கு வீட்டுக்கு வரலையே, மதியம் சோறு எங்குதுன்னா?
அது லட்சுமி அக்கா வீட்டில் தண்டபாணி அண்ணே சுறா மீன் கொண்டு வந்திருந்தாவ. அதில் சுறா மீன் குழம்பு, சுறா புட்டு, சுறா பொரியல்னு எல்லாம் செஞ்சு வகை வகையாக தந்தாவ. எல்லாரும் இன்னைக்கு அங்கே தான் சாப்பிட்டோம்.
இப்படி சோறு கண்ட இடம் சொற்கொண்டு அப்படியே இருந்துரு. வீட்டுல இப்ப பொங்கி வச்சிருக்க சோறு கறியெல்லாம் யாரு தும்பா? நான் அப்படியே அவ்வளோத்தையும் அள்ளி அள்ளி கழனி தண்ணியில கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கணுமா? எவன் விட்டு காசை கொண்டு எங்க குப்பையில கொண்டு போடணுங்க?
ஏன் தே இன்னைக்கு ரொம்ப கோபமாக இருக்கே போல இருக்க. எப்பயும் நாலு திட்டி திட்டிட்டு போய் தொலை நிறுவிய, இன்னைக்கு ரொம்ப நேரமாக வச்சு நின்று நிற்க வச்சு திட்டியதை பார்த்தா ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு இருக்கியே போல தெரியுதே.
ஆமாளா, சோதியா சோரி சோதியா சோரின்னு ஒன்று வாங்கினியே, அது எனக்கும் உனக்கு மட்டும் வாங்கல போல இருக்க, ஊருக்கே வாங்கி கொடுத்துருக்க. எவன் விட்டு காசை அப்படி செலவு பண்ணியிருக்க?
அதான் சொன்னேன்ல தே, எங்கள் அண்ணன் காசு தந்தவ என்கிட்ட கடந்துச்சு, அதில் தான் வாங்கினேன்னு சொன்னேன்ல.
ஓ, அதனால நீ உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவியோ?
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எல்லாருக்கும் நீ பொங்கலுக்கு சேலை வாங்கி கொடுக்கறதுக்கு நீ என்ன தியாகியா? வாசியில அவ்வளோ இருக்க வாங்கி கொடுத்துட்டு திரியாலாம்.
அட லூசு அத்தை, வாசியில் எல்லாருக்கும் சும்மா வாங்கி கொடுப்பாவளோ. எல்லாரும் நான் காசு தந்துடுறேன், அப்புறம் இப்போ கொடுத்துட்டு பெரிய பொண்ணு உங்ககிட்ட இருந்தான்னாவா அதெல்லாம் சரி நான் கொடுக்கன்னேன்.
மாசம் மாசம் கட்டிய வேண்டியதானே வாங்கியிருக்கிய, அப்ப மாசம் மாசம் அவன்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே? நீ எதுக்கு வான் தலையில போட்டுக்கிட்ட? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
உமா வீட்டில் ஏழாம் தேதி அவங்க வீட்டுக்காருக்கு சம்பளம் வந்துடும் தந்துடுறேன்னா, சரஸ் அக்காவும் ஐயோ வீட்டுக்கார்ட்ட வாங்கி தந்துடுறேன்னாவ. லட்சுமி அக்கா கொஞ்சம் லேட்டாகும் பார்த்து தாரேன்டேன்னு சொன்னாவ. எங்கள் மைனி உடனே அனுப்பி விட்றேன்னு சொன்ன உடனே அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுதான் உடனே தந்துருவாவ. நீங்கள் ஒன்றும் பெருசாக இது பண்ணாண்டாம். என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பெருசாக சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கியே.
யாரை பத்தலாம் சீனு கீனு நீக்கிட்டு இருக்க? மத்த வீட்ல எல்லாம் போய் பாரு, மாமியார் மருமக குடும்பிய கொண்டு காலுக்குள்ள வச்சு நசுக்கிக்கிட்டு இருக்கா. நான் என்ன உன்னை அப்படியா பண்றேன்? உனக்கு நேர நேரத்துக்கு சோறு வடிச்சு கொட்டிக்கிட்டு உன் வீட்டையும் பார்த்துக்கிட்டு நான் எல்லாம் வேலைக்காரி கணக்கா கிடந்து செஞ்சா நீ ஏன்டே திமிர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்கே பாருங்கத்தே, உங்களை யாரும் இப்படி வேணும்னு எல்லாம் இழுத்துப்பட்டு செய்ய சொல்லலை. நான் செய்கிறேன்னு நீங்கள் விட்டியன்னா நான் பாட்டுக்கு செய்வேன். அதுலேயே நீங்கள் வந்து குத்தம் குறாடி எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு செய்ய தோணாதுல்ல. அப்போ நீங்களே செய்யுங்கன்னு தான் நான் விட்டுட்டு போக முடியும். என்னமோ உங்களை வேலைக்காரி கிடங்க கிடந்து அவ்வளோ வேலையும் செய்யுங்கன்னு போட்ட மாதிரி சொல்கிறிய. நீங்கள் கிச்சன் வேலையே ஃபுல்லாக என்கிட்ட விட்டுருங்க, நானே பார்த்துக்கிடுறேன். அங்கே வந்து நின்றுக்கிட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு கூடயே வந்து நின்றுக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்போ நீங்களே செய்யுங்கன்னு தான் விட முடியும்.
இப்ப அது பிரச்சனை இல்ல, நீ எதுக்கு ஊர்காரி வேலைக்கு துணி எடுத்து கொடுத்துக்கிட்டு திரியறதா நான் கேட்கேன்.
என் காசு நான் அப்படி தான் கொடுப்பேன் வாங்குவேன், அது என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எனக்கும் உள்ளது. அதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறிய?
காயத்ரி, என்ன பிரச்சனை? எதுக்கு மருமகளும் மாமியாரும் நடந்து இப்படி கத்திட்டு அடக்கிய? உங்க ரெண்டு பேரும் சத்தம் அங்க தெருமுனை வரைக்கும் கேக்குது. வீட்டு சண்டை இப்படி வெளியே வர மாதிரியா கத்திட்டு அடப்பிய?
பாருங்க அவ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு. வாங்க நம்ம இப்பயே கிளம்பு போனோம் வீட்டுக்கு. அவளை இனிமே அவ வீட்டை பாத்துக்கிட்டோம், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும். அவ ரெண்டு பிள்ளையும் பாத்துக்கிட்டு அவ வீட்டுல இருந்து எல்லாம் பார்த்தா அவளுக்குலாம் அறிவு இருக்கும். நம்ம யாரும் சீர ஏத்தாப்புல அவளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கறதுனால தானே அவ இப்படி வீடு வீடா சோவர போறா. வாங்க நம்ம கிளம்புவோம், அவ ரெண்டு பிள்ளைகளையும் அவளே வளர்க்கட்டும்.
இப்போ எதுக்கு நீங்கள் தையா தக்கான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு இருக்கிய?
ஆமாம்மா, உனக்கு அப்படிதான் தெரியும். நாங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க மாதிரி தான்.
காயத்ரி, வாய் மூடு நீ.
நீங்க ஏன் வாயை மூட சொல்லாதீங்க, அவ வாயை மூட சொல்லுங்க.
மருமவள, நீ பதிலுக்கு பதில் பேசாதம்மா.
ஆமா, அவியல கிச்சனை என் பொறுப்புல விடுங்கன்னு தான் சொல்லியே. அவிய கிச்சனை என் பொறுப்புல தரையும் மாட்டாவலாம். அப்புறம் என்னையும் செய்ய மாட்டேங்க செய்ய மாட்டேங்க, நான் செஞ்சா ஆயிரத்தெட்டு குறை சொல்லியாவ. அதனால சரி நீங்களே செய்யுங்கன்னு நான் விட்டுட்டு போயிரியே. அதனால அவிய இப்போ என்னைய வேலைக்காரி மாதிரி வச்சு வேலை வாங்குறாங்க அவ. இவளை என்னதான் செய்யணும் சொல்லுங்க நீங்களே.
அதான் மருமவ நான் செய்யுங்கல்ல செய்யன்னு சொல்லி அவளை நீ விட வேண்டியது தானே. நீ ஏன் போய் அங்க நின்னுக்கிட்டு அவளை குழஞ்சிக்கிட்டே இருக்க?
ஐயா, அவளுக்கு ஒண்ணு ஒழுங்கா செய்ய தெரியாதுங்க. ஒழுங்கா நம்ம சொல்றதை கேட்டு கத்துக்கிட்டா தானே நம்ம பிள்ளைக்கு நல்லா சமைச்சு கொடுப்பா. அதுக்கு தான் போய் நின்று பக்கத்துல நின்று சொல்லி கொடுக்குது.
அதெல்லாம் யூடியூப் இருக்குதே, நாங்கள் அதை பார்த்து செஞ்சு கற்றுக்கிடுவோம். நீங்கள் சும்மா எல்லாம் சொல்லிதாரேன்னு சொல்லிதாரேன்னு என்னைய மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பிய.
அதான் இப்ப பிள்ளைகள் யூடியூப்பை பார்த்து குறைய நிறைய கத்துக்கிட்டு செய்துவல்ல. நீ அதுல அதுவ பாட்டு கூடு. நீ மட்டும் என்ன உடனே எல்லாம் கத்துக்கிட்டா?
உங்க அம்மா எனக்கு எப்படி சொல்லி தராவளோ அதே மாதிரி தான் நான் இவளுக்கு சொல்லி கொடுக்கேன். அது புரிய மாட்டேங்குது இவளுக்கு. நான் என்ன பண்ணியது? மத்த மரும மத்த மாமியார் மாதிரியே மருமவளை கொடுமைப்படுத்தியனா?
காயத்ரி, முதல்ல நீங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வான்னு
என்னன்னு இங்கே சொல்லுங்க.
வான்னு சொன்னா வா.
இவரு ஒருத்தர்.
ஐயோ, நம்மளும் கொஞ்சம் ஓவராக தான் கோவப்பட்டோமோ. சரி, அத்தை கிழவி காலைல பொசுக்குன்னு விழுந்துருவோம். வேற என்ன பண்ண?